Hi, this is Value Updates Legal channel. நம்ம வேல்யூ அப்டேட் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம போடுற கண்டென்ட் வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கு வரும். அதன் மூலமாக விரைவாக நீங்கள் வந்து நம்ம சேனலுடைய போடுற அப்டேட் சட்டங்களில் வந்து தெரிந்து கொள்ளலாம். வேல்யூபிளாக இருக்கும் எல்லா அப்டேட்ஸும். ப்ரொசீஜர்ஸ், கேஸ் லாஸ், கைட்லைன்ஸ், சட்ட சம்பந்தமான விஷயங்கள் அனைத்தும் வந்து இதில் வந்து நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். நம்ம கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. சட்டம்ங்கிறதுனால வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது மிகவும் அவசியம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் வந்து சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். போலீஸாருக்கு வந்து எதிரான ஒரு செயல்பாடுகளை கொண்டு வருவது, போலீஸார் வந்து தவறு செய்தால் என்ன செய்ய முடியும் நம்மளால் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். அதுக்கு வந்து ஒரு ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது மாநில போலீஸ் புகார் ஆணையம் அப்படின்னு சொல்லுவாங்க. State police complaint authority full form, short ஃபார்மாக SPCA அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருடைய தலைமையில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதும், இந்த ஆணையத்தினுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு சுருக்கமாக வந்து இந்த அப்டேட்டில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாநி மாநில போலீஸ் புகார் ஆணையம் யாருடைய தலைமையில் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு மாநிலத்திலும் பார்த்தீங்கன்னா எஸ்பிசிஏ அப்படிங்கிற, அதாவது ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி அப்படிங்கிற மாநில அரசால வந்து நியமிக்கப்பட்ட சுயாதீன உயர்நிலை அதிகாரி தலைமையில் வந்து செயல்படுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பதவி வந்து தலைவராக நியமிக்கப்படுபவர் என்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா சேர்பர்சனாக இருப்பாங்க. அவர் தான் வந்து இந்த பதவியினுடைய தலைவர். அவர் சேர்பர்சனாக யாரை வந்து பதவியில் நியமிக்கப்படுவார்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி, அதாவது ரிட்டையர்ட் ஹைகோர்ட் ஜட்ஜை வந்து இதில் சேர்பர்சனாக, அதாவது ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியின் தலைவராக வந்து நியமிக்கப்படுவார்கள். உறுப்பினர்களாக முன்னாள் முன்னாள் அதாவது எக்ஸ் டிஜிபி இல்லைன்னா சட்ட நிபுணர், மனித உரிமை நிபுணர், சமூக நல அறிஞர் இவர்களில் வந்து ஒரு உறுப்பினராக வந்து நியமிக்கப்படும் இந்த கமிட்டியில். இதனால் வந்து ஆணையம் வந்து போலீஸ் துறையிலிருந்து சார்பின்றி, அதாவது போலீஸுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் நீதியுடன் செயல்படுவதை உறுதி வந்து செய்கிறது. போலீஸுக்கு இது வந்து ஒரு போலீஸை கண்காணிக்கும் அமைப்பாகவும், போலீஸ் தவறு செய்யாமல் அதை வந்து சரி செய்வதற்கு உள்ள அமைப்பாகவும் வந்து இது இருக்கு. ஆணையத்தின் செயல்பாடு என்ன, அதாவது அவங்களுடைய டியூட்டி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மாநில போலீஸ் புகார் ஆணையத்தில் முக்கிய பணிகள் வந்து சட்டப்பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலாவதாக வந்து பொதுமக்கள் வந்து அளிக்கும் புகார்களை பெறுறது தான் வந்து ஒரு முக்கிய பணி. போலீஸ் செய்த தவறுகளை தொடர்பான புகார்களை நேரடியாக வந்து அவர்களிடம் கொடுக்க வேண்டும். அந்த எப்படிப்பட்ட தவறுகள் இருந்தால் கொடுக்கலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, காவல்துறை வன்முறையில் ஈடுபடுவது, இது சம்பந்தமாக ஒரு காவல்துறை ஒரு வன்முறையில் ஈடுபடுறாங்கன்னா அதற்கு எதிராக இந்த ஸ்பெஷல் போலீஸ் அத்தாரிட்டியில் வந்து நீங்கள் வந்து மாநில போலீஸ் இதில் வந்து புகார் ஆணையத்தில் வந்து தெரிவிக்கலாம். ஸ்பெஷல் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டியில் வந்து நீங்கள் வந்து தெரிவிக்கலாம். எப்போ அப்படின்னா, காவல்துறை வன்முறையில் ஈடுபடும் போது, லாக்அப் டார்ச்சர் பண்ணும் பொழுது, லாக்அப்பில் வச்சு அவங்க வந்து துன்புறுத்தும் பொழுது, கஸ்டடியில் இருக்கும் பொழுது ஒருத்தரை வந்து இறந்து விடுகிறார், கொலை செய்து விடுகிறார்கள் போலீஸ் அப்படின்னு சந்தேகிக்கும் பொழுது, கஸ்டடியில் இருக்கும் பொழுது, பெண் கஸ்டடியில் இருக்கும் பொழுது போலீஸ் அதாவது காவல்துறையினர் வந்து ரேப் பண்ணிடுறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் பொழுது, மற்றும் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் பதிவு செய்ய மறுக்கும் பொழுது, அப்புறம் சட்டவிரோத கைது, சட்டத்துக்கு எதிராக தவறு ஒரு குற்றமும் செய்யாமல் இருக்கிறார், அதை வந்து ஒரு நோக்கத்துடன் அவரை வந்து கைது செய்யும் பொழுது, கள்ள வழக்கு, அதன் மூலமாக கள்ள வழக்கு போட்டு சட்ட சட்டவிரோத கைது ஒன்று கள்ள வழக்கு போட்டு கைது செய்வது, மனித உரிமை மீறல், அதாவது காவலர் அதாவது போலீசார் வந்து மனித உரிமை மீறலை வந்து செய்யும் பொழுது, மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது, பதவி துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது, அதிகார துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது வந்து நீங்கள் வந்து இந்த மாநில போலீஸ் ஆணையத்திடம் வந்து நீங்கள் புகார் கொடுக்கலாம். இரண்டாவதாக சுயாதீன விசாரணை வந்து இதில் வந்து நடக்கும் அப்படிங்கிறது. சாட்சிகள் மற்றும் ஆவணங்கள், மருத்துவ அறிக்கைகள், சிசிடிவி ஆதாரங்களை வந்து சேகரிக்கப்படும் இந்த ஆணையத்தின் மூலமாக. தொடர்புடைய போலீஸ் அதிகாரம் பார்த்தீங்கன்னா விசாரிக்க வந்து இந்த கமிட்டி வந்து நட விசாரித்து நடவடிக்கை எடுக்கும். புகார் உண்மைன்னு வந்து நிரூபிக்கப்பட்டால் வடும் வரை பாதுகாப்பாக பாகுபாடின்றி விசாரணை வந்து நடக்கும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். மூணாவதாக பார்த்தீங்கன்னா தண்டனை. விசாரணை நடந்து முடிந்து அவர்கள் வந்து தவறு செய்திருக்காருன்னா தண்டனை, ஒழுங்கு நடவடிக்கை வந்து பரிந்துரைக்கப்படும். தவறு உறுதிப்படுத்தப்பட்டால் ஆணையம் என்ன செய்யும்? கடுமையான ஒழுங்கு நடவடிக்கை வந்து எடுக்கும். அதாவது டிசிப்ளினரி ஆக்ஷன் வந்து துறை சார்ந்த டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுக்கப்படும். பணியிலிருந்து இடைநீக்கம், அதாவது சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்து கொடுக்கப்படும். அடுத்து அடுத்தது பதவி தாழ்த்தல், அதாவது டீ ப்ரமோட் வந்து பண்ணப்படும். பணியிட மாற்றம் வந்து டிரான்ஸ்ஃபர் வந்து பண்ணப்படுவார்கள். அரசு பணியில இருந்து நீக்க கூட நீக்கம் கூட நடக்கும். சஸ்பென்ஷன்ல என்கொயரி வச்சு அதுல வந்து ப்ரூவ் ஆனா நீக்கப்படுவார்கள். குற்றவியல் வழக்கு வந்து பதியப்படும். அது வந்து அவர்கள் செய்யும் குற்றத்தை பொறுத்து குற்றவியல் வழக்கு பதியப்படும். பாதிக்கப்பட்டவருக்கு இழப்பீடு வந்து வழங்கி கொடுக்கப்படும், பரிந்துரைக்கப்படும். நீங்க வந்து காம்பன்சேஷனுக்கு வந்து உகந்ததான இருக்கிறீங்க அப்படின்னா அந்த காம்பன்சேஷனுக்கு பரிந்துரைக்க இந்த மாநில போலீஸ் ஆணையம் வந்து செயல்படும். அடுத்து வந்து பெரும்பாலான மாநிலங்களில் இந்த பரிந்துரைகளை அரசும் டிஜிபியும் கட்டாயம் செயல்படுத்த வேணும் அப்படிங்கிறதையும் வந்து ஒரு விஷயமாக இருக்கு. நாலாவதாக போலீஸ் துறையில தவறுகளை கண்காணிக்கும் இந்த ஆணையம். போலீஸ் வந்து தடுமாறாம சட்டப்படி செயல்படுறாங்களா என்பதை வந்து கண்காணித்து அறிக்கை வந்து அப்பப்போது கவர்மெண்ட்டுக்கு வந்து சமர்ப்பித்து வரும். ஆண்டு அடிப்படையில் மாநில அரசுக்கு மற்றும் சட்டமன்றத்திற்கு அறிக்கை வந்து இந்த போலீஸ் ஆணையம் வந்து கொடுக்கும். அப்புறம் ஐந்தாவதாக பொதுமக்களின் உரிமைகளை வந்து பாதுகாப்பதற்கும் போலீசாரின் அடக்குமுறையை வந்து ஒழிப்பதற்கும் இந்த போலீஸ் ஆணையம் இருக்கிறது. புகார் அளிப்பத வருவதற்கு பாதுகாப்பு, சாட்சிகளுக்கு பாதுகாப்பு, சட்ட உதவி, விழிப்புணர்வு நடவடிக்கைகளை வந்து இந்த ஆணையம் வந்து மேற்கொள்கிறது. எளிய முறையில் சொல்லணும்னா ரொம்ப சுருக்கமாக ஷார்ட் நோட்டாக சொல்லணும் அப்படின்னா, போலீஸ் வந்து செய்த தவறுகளுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பாக புகார் செய்ய மற்றும் பார்த்தீங்கன்னா நீதியுடைய நீதியுடன் செயல்பட காவல்துறையின் அதிகார தவறுகளை வந்து கட்டுப்படுத்த உருவாக்கப்பட்ட அரசின் சுயாதீன அமைப்பே special police complaint authority S P C A அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பின் மூலமாக காவலர்கள், அதாவது காவல்துறையினர், போலீஸ் வந்து இந்த தவறுகள் நம்ம சொன்ன என்னென்ன தவறுகள்லாம் செய்கிறாங்களோ அந்த தவறுகளில் பாதிப்படைந்தவர்கள் இந்த அத்தாரிட்டிகிட்ட நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நம்ம திருப்பியும் சொல்லிக்கிறோம், அந்த அத்தாரிட்டி அப்படிங்கிறது ஸ்டேட் போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி, மாநில போலீஸ் புகார் ஆணையம் எஸ்பிசிஏ அப்படிங்கிற இது. நீங்கள் வந்து காவலர் அப்படின்னு யாரும் பயப்படணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. காவலரும் தப்பு செய்தால் அவர்களை வந்து தண்டிப்பதற்கு, அவர்களை கண்காணிப்பதற்கு, அவர்களை சட்டப்படி முறையாக நடத்த நடத்துவதற்கு வந்து இந்த போலீஸ் வந்து அந்த மாநில போலீஸ் புகார் ஆணையம் state police complaint authority S P C A வந்து இருக்கு அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. அதனால வந்து தவறு செய்யாதவர்கள் வந்து பயப்பட தேவையில்லை, குற்றம் செய்யாதவர்கள் பயப்பட தேவையில்லை, போலீஸ் வந்து மிரட்டுவதற்கு அடிபணிய தேவையில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அதனால் வந்து இதை நம்ம வந்து பதிவிட்டிருக்கிறோம், இந்த மாநில போலீஸ் புகார் ஆணையத்தை பற்றி அப்படிங்கிறது. மற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேல்யூ அப்டேட் சேனல் மிகவும் வந்து சட்ட நுணுக்கங்களை மிகவும் தெள்ள தெளிவாக சொல்லி கொண்டிருக்கிறோம். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து வந்தடையும். நீங்கள் சட்டம் வந்து தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா சட்டம் புரிதலுக்கு அவசியமானது அப்படிங்கிறதும். சப்ஸ்கிரைபர்ஸ், வியூவர்ஸ் வந்து நம்மளுடைய சேனல் வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்ஸில், சோசியல் மீடியா குரூப்ஸில் ஷேர் பண்ணுறது மூலமாக உங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம்.